வாழ்வே மாயம். என்னை ஏன் மனிதனாய் படைத்தாய் இறைவா? எனது விருப்பத்தை யார் இங்கே பார்த்து சரி செய்வது? எனது கவனம் ஏன் தான் இப்படி நாளும் சிதறுது? வார்த்தை வர மறுக்குது. வாலிபம் தான் திணறுது. துள்ளி ஓடும் வயதினில் முடங்கி அடங்கி இருப்பதா? காதல் என்னும் சேட்டை, மனித வாழ்வின் வேட்டை. சிறைப்பட்டு நான் அடைப்பட்டு ஏன் இருக்கணும் உலகில்? சின்ன சின்ன ஆசைகள் கூட நிறைவேறாத வாழ்க்கை ஏன்? இத்தனை நாள் இப்படியே பாடு பட்டு சுகம் இழந்து பாவையே கிடைக்காமல் என் பருவ வயது கடக்குது. உருவம் கூட மாறி போகுது. எழுத்து பதியாத புத்தகமாய் என் வாழ்க்கை இருக்குது. தலையணையே தினம் என் துணையாய் தவம் கிடந்து நாளும் எனக்கு உதவுது. இருட்டான இரவினில் இப்படி இருண்டே கிடக்கிறேன் நான். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.